விஜய்க்கு விரிக்கப்பட்ட வலை, aadhav arjuna போடும் பக்கா ஸ்கெட்ச், சைலண்ட் மோடான திருமா. சமீபத்தில் விகடன் நடத்திய அம்பேத்கர் பற்றிய புத்தக வெளியீட்டு விழா மிகப்பெரிய குழப்பங்களை விசிகேவில் உண்டு பண்ணியதாக செய்திகள் வந்தது. இதுவரை மறைமுகமாக aadhav arjuna மீது வெறுப்பை காட்டி வந்த கட்சி நிர்வாகிகள் இப்போது நேரடியாகவே காட்டத் தொடங்கிவிட்டனர். ஒரு காலத்தில் லாட்டரி சீட்டின் காட்ஃபாதர் என்று அழைக்கப்பட்ட மார்டின் என்கிற லாட்டரி மார்டினின் மருமகன்தான் aadhav arjuna. தனது அரசியல் படிப்பை வீணாக்காமல் இருக்க வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற நிறுவனத்தை நிறுவி நடத்தி வருகிறார். இதற்கு முன்பு பிரசாந்த் கிஷோர் அவர்களிடத்தில் வேலை செய்த அனுபவம் உள்ளதால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் டிஎம்கேவிற்கு சில வேலைகள் செய்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதை வைத்து தனது அரசியல் ஆசையை டிஎம்கேவில் வெளிப்படுத்தியவருக்கு அங்கே சில காரணங்களால் இடம் கிடைக்காமல் போனதாக சொல்கிறார்கள். இப்படி இருக்கும் நிலையில்தான் தன் அரசியல் ஆசையை விசிகேவில் வெளிப்படுத்த தலித் அல்லாதவர் நம் கட்சிக்கு வந்தால் சிறப்பாக இருக்கும் என்கிற காரணத்தால் திருமா அவர்களும் கிரீன் சிக்னல் காட்டியுள்ளார். aadhav arjuna கட்சியினுள் சேர்ந்தவுடன் அதிரடியாக சில கார்ப்பரேட் நடவடிக்கைகளை எடுக்க இங்குதான் பிரச்சனை ஆரம்பமானதாக சொல்லப்படுகிறது. கட்சி நிர்வாகிகள் பலரும் நிதானமாகவும் அமைதியாகவும் பேசி வந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனாவின் அதிரடி பேச்சுகள் இன்றைய இளம் தலைமுறைகளை வெகுவாக கவர்ந்திழுப்பதாக கருத்துக்கள் நிலவின. இது இப்படி இருக்க கடந்த செப்டம்பர் மாதம் aadhav arjuna பேட்டி ஒன்றில் வட மாவட்டங்களில் விசிகே கூட்டணி இல்லாமல் டிஎம்கேவால் வெல்ல முடியாது என்று பேசியதால் பெரும் சலசலப்பு உண்டானது. டிஎம்கேவில் இருந்து aadhav arjuna மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் இந்த புத்தக வெளியீட்டு விழாவும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. செப்டம்பர் மாத பிரச்சனையின் போதும் சரி, புத்தக வெளியீட்டு விழா சர்ச்சையின் போதும் சரி, thirumavalavan ஆதவ் அர்ஜுனாவுக்கு சாதகமாகவே பேசியுள்ளார். அதிகபட்சமாக பேசியது aadhav arjuna மீது உயர்மட்ட குழுவில் பேசிய பிறகே முடிவு எடுக்கப்படும் என்றே. விஷயம் அறிந்தவர்கள் aadhav arjuna விஜயின் தவெகவில் இணைவது உறுதி, தனியாகவா இல்லை கட்சியோடு சேர்ந்தா என்று காலம்தான் முடிவு பண்ணும் என்று சொல்கின்றனர்.